Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இருப்பான் பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது குட்டி புலி காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி வீரையா கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் ஐயனார் செவன்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளவாங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது. இந்த நம்புதாளை கிராமத்திலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இருப்பான் பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது குட்டி புள்ளி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வந்திருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்கள் தங்களுக்கான மதிய உணவு வந்து மேடைக்கு பின்னால கொடுக்குறாங்க. சாப்பாடு வந்து வாங்கிக்கோங்க. மாட்டின் உரிமையாளருக்கு, மாடுபிடி வீரர்களுக்கு மேடைக்கு பின்னால மதிய உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து வாங்கிக்கோங்க. மாட்டின் உரிமையாளர், மாடுபிடி வீரர்களுக்கு மட்டும். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. இந்த நம்புதலை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு. காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
மண்ணள்ளி நெற்றியில் திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றதா.
இந்த நம்புதாளை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா
காலங்கள் கடந்து விட்டன. பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
இருப்பான் பூச்சிக்கு பெருமை சேர்த்திட
பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது குட்டி புள்ளி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை மணப்பட்டிக்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பன்னீர் ராஜா குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார், விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு வெல்ல போவது யார்? இந்த நம்புதலை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார் என்ற ஐயனார் செவன்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல பேர் பார்வையாளர் ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரு புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற இருப்பான் பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது குட்டிப்புலி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
என்ன மந்திரமா ஓதுறாங்க?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
பேசாம வந்து மைக் பேசுறதுக்கு ஐயரா போயிடலாம்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
நம்ம பேசுறது கொஞ்சமா தெளிவா கேட்கணும், அதுக்காக நிறுத்தி பேசு. சீட்டி அடியுங்கள்
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் இருப்பான் பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது குட்டிப்புலி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படி எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர்ராஜா குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற தம்பி.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த வருகின்ற இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் மூ சூரக்குடியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். வருகின்ற முப்பத்தி ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் ஆதியூரில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட. நல்ல ஜோர கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓட விடுகின்ற காளையா ஓடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டு. வடத்தை பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க பாத்துருவோம்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்கள்.
ஆற்றல் மிக்க காளையா,
மாட்ட விட்டுருங்க,
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர்ராஜா குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஏ விடுப்பா.
சேஃபா இறங்கிருங்க தம்பி, சேஃபா இறங்க. சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாட்டை.